ஹாய், ஹலோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிர்ணி பழம் ஜூஸ் தாங்க. கிர்ணி பழம், முலாம்பழம், ராக் மெலன் என்ன 3 பேருங்க இதுக்கு. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற பழமாக இருக்குதுங்க. வெயில் காலத்தில் உட்கொள்கிறதால நம்ம உடம்புல சர்ம பளபளப்பு, பார்வைத்திறன் அதிகரிக்குது. நீரிழிவு உள்ளவர்களுக்கு இது மிக நன்மை தரும் பழம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்குது. சர்மம் மற்றும் பார்வைத்திறன் மேம்படுகிறது. இதில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னா, கிர்ணி பழத்தில் vitamin A, E, C, beta carotene, potassium, manganese போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. விட்டமின் சி ஆக்சிஜனேற்ற பண்புகள் கொண்டிருப்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது.
ஜூஸுக்கு பாலும்
விட்டமின் இ, சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்
நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிட்டு, ப்ளஸ் இது வந்து சர்பத்
சருமத்தை பாதுகாத்து புத்துயிர் பெறச் செய்கின்றன.
ஹனி.
நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் வயிற்றுக் கோளாறுகளையும் குறைக்கிறது. கிர்ணி பழத்தில் விட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் இருப்பதால் ஆஸ்துமா குறைகிறது.
அரைச்சிட்டு வந்துடுவோம்.
சாறு நிறைந்த இதன் சதைப்பகுதியில் கரைக்கக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. அதனால் தினசரி உணவில் கிர்ணி பழத்தை அதிகமாக சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது.
இதை சால்ட் போட்டுட்டு.
வாரம் 3 முறையாவது சேர்த்துக்கிடுவோங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.